பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம உதவியாளர்கள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் அமைந்துள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அரசாணை 33க்குரிய திருத்தம் மேற்கொண்டு தொடர்ந்து கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளி கிராம உதவியாளர்களுக்கு தொடர்ந்து மாற்றுத்திறனாளி ஊர்தி பயணப்படி வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல கிராம உதவியாளர்களுக்கும் சதவீத அடிப்படையில் குறைந்தபட்சம் பொங்கல் போனஸ் ரூபாய் 7000 வழங்க வேண்டும், ஓட்டுநர் பயிற்சி முடித்த கிராம உதவியாளர்களுக்கு ஓட்டுநராக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
புரிந்து ஓய்வு பெற்ற,
பணிபுரிந்து ஓய்வு பெற்ற,
பணி புரிந்து இறந்துட்ட,
பணிபுரிந்து இறந்துட்ட.
புதிதாக எதுவும் கொடுக்க தேவையில்லை, ஏற்கனவே இருக்கிறத புடுங்காதுன்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க பழைய பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தீங்கன்னா, அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் சிபிஎஸ் திட்டத்தில் சேர்க்கல. என்ன அர்த்தம்? ஏற்கனவே உங்களை சிபிஎஸ் திட்டத்தில் இருந்தவங்களை சேர்க்க மாட்டேன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டான். எங்க வந்து நிப்பாட்டிட்டான்? ஒரு நேரம் அரசு ஊழியராக்கி முறையான காலமுறை ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை இருக்குது. இன்றைக்கு அது பின்னுக்கு தள்ளப்பட்டு, ஏன்னா ஏற்கனவே கொடுத்ததை புடுங்காதன்றிருக்க ஊதிய பயணப்படியும் சிபிஎஸ் திட்டத்தில்.